வணக்கம் யூடியூப் அன்பரே, வணக்கம். தாங்கள் கேட்டிருந்தபடி த்ரீ பேஸ் ஒயரிங் எதற்கு, லேண்டுனா என்ன அப்படின்னு கேட்டிருந்தீர்கள். த்ரீ பேஸ் என்பது ஒரு வீட்டிற்கு அவசியம் தேவை. ஒரு ஃபேஸ் வீணாக கரண்ட் மின்சாரம் இல்லை என்றாலும் அடுத்த ஃபேஸில் சேஞ்ச் ஓவர் சுவிட்சு என்கிற சேஞ்ச் ஓவர் யூனிட் என்கிற வழியாக அடுத்த ஃபேஸிலிருந்து மின்சாரத்தை வீடு முழுவதும் எடுத்துக்கொள்ளலாம். அதற்காகத்தான் த்ரீ பேஸ் ஒயரிங். லேண்ட் என்றால் என்னென்ன? பூமி. பூமியை என்னால் எடுத்துக்கொண்டு வர முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். பூமியை என்னால் எடுத்து லேண்டு என்பது பூமி. பூமியிலிருந்த எர்த்து பைப்பு, அதாவது எர்த்து ராடோ அல்லது பைப்போ பூமியில் இறுக்கி அதன் வழியாக ஒரு கனெக்ஷன் ஒயரை எடுத்து எர்த்தில் கொடுப்பதற்கு தான் அந்த ஸ்ப்ரிங்கை காமித்திருந்தேன். இதுதான் லேண்ட் எர்த்து என்று சொல்லியிருந்தேன். இதை தாங்கள் அனைவரும் உணர்வீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணவும் நண்பரே. வணக்கம்.